அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஃபார் ரீசேல். மொத்தம் 1800 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் மொத்தம் 4 வீடுகள் மட்டுமே உள்ளன. கிரவுண்ட் ஃப்ளோர் பாதி கார் பார்க்கிங், ஒரு ஃப்ளாட். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 போர்ஷன், செகண்ட் ஃப்ளோரில் ஒரு போர்ஷன். மொத்தம் 4 அப்பார்ட்மெண்ட்ஸ் மட்டுமே உள்ளது இந்த பில்டிங்கில். இது first floor, road facing, balcony உள்ளது. 2 பெட்ரூம் ஹால் கிச்சன், 773 square feet, north facing, UDS 434 square feet. வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிற்கு மிக அருகில் உள்ளது. வீடும் மிக குறைந்த வீடு, 4 வீடுகள், அதுவும் first floor, balcony portion, north facing அனைத்துமே மிக அருமையாக இருக்கின்றது. விலையும் 43 லட்சம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, விலையும் 43 லட்சம் ரூபாய் மட்டுமே. மிக சரியான விலையில் விற்பனைக்கு வந்துள்ளது. வாங்க, இந்த வீடு முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம். ஹால் நல்ல பெரிய சைஸ் ஹால். வாடிக்கை நல்ல ஸ்கொயராக ஹால் சூப்பராக இருக்கின்றது. அடுத்தது கிச்சன். வாடிக்கையாளர்களே, சவுத் ஈஸ்ட் கிச்சன். வாடிக்கையாளர் பால்கனி, அதுவும் first floor balcony portion. Washing machine வைப்பதற்கு தனியாக இடம் உள்ளது.
நல்ல வெளிச்சம், காற்றோட்டம், சூப்பரான apartment. Common rest room, first bedroom. இந்த வீட்டின் ஃபஸ்ட்டு பெட்ரூம். வாடிக்கையாளர்களே, வெளிச்சம் நன்றாக உள்ளது. இந்த வீட்டிற்கும் அடுத்த வீட்டுக்கும் பாருங்கள், சுமார் 10 அடி ஸ்பேஸ் உள்ளது. சுமார் 10 அடி ஸ்பேஸ் உள்ளது. வெளிச்சம் நன்றாக இருக்கும். இரண்டாவது பெட்ரூம், இதுவும் front portion, front view balcony. இதுக்கு அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர்களே, இந்த வீட்டின் முழு விவரம் திரும்பவும் ஒரு முறை. காட்சன் ஸ்கூல் மிக அருகில். மொத்தம் 1800 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் மொத்தம் நான்கே நான்கு வீடுகள். இந்த flat first floor, balcony portion, north facing, 773 square feet, 2 bedroom hall kitchen, 7 years old, UDS 434, விலை 43 லட்சம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, அதுவும் balcony portion, front view portion.
மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.